அதாவது கீழ்கண்ட தொழுகைகள் குறித்து விளக்கம் தரவுண்ட் இங்கிலீஷ்லாம் கேட்டிருக்காரு விளக்கம் தரவுன்னு சொல்கிறாரு என்ன கேட்குறாருனா இஸ்ராக் தொழுகை ரெண்டா நாலா கேட்கறது லுகா தொழுகை ரெண்டா நாலா ஆறா எட்டா பத்தா பன்னெண்டா அப்படின்னு கேட்கறாரு அவ்வாபின் தொழுகை ரெண்டு ரெண்டு ரெண்டா அப்படியான்னு கேட்குறாரு ஆறு ரொம்ப கேட்குறாரு அப்புறம் சலாத்து தஸ்பீஹு நாளா இதுக்கு வந்து விடுதலை தரவும் கேட்குறாரு அதாவது இதுல பல தொழுகையை பற்றி கேட்கிறாரு தஸ்மீ தொழுகை வந்து எல்லாமே பலவீனமான ஹதிஸ் என்பதை பல தடவை சொல்லி இருக்கிறோம் தஸ்மீக தொலுகைங்கிற ஒரு தொழுகை பற்றி ஹதீஸ்கள் இருக்கிறது எந்த ஒரு ஹதீஸும் ஆதாரபூர்வமான ஹதீஸ் இல்ல தஸ்மீ தொழுகை ஆய்வு என்கிற பெயர்ல ஒரு ஆர்டிக்கலே போட்டிருக்கோம் ஆன்லைன் விஜயில அது எடுத்துல போட்டு எழுத்தா நீங்க படிச்சுக்க என்னென்ன ஹதீஸ் வருது அது எதனால எல்லாம் பலவீனம் ஆகுது என்பதை எழுத்துல இருந்து படிச்சாதான் தான் உங்களுக்கு அந்த அறிவிப்பாளாம் பார்த்து செக்அப் பண்ணி கரெக்டா தெரிஞ்சுக்கிற முடியும் அப்ப தஸ்மீ தொழுகையே இல்லங்கும் போது அடிபடு தஸ்மீ தொழுகை இல்ல அது பலவீனமான செய்தி என்னன்னு கேட்டா அது மகரிப்புக்கு பிறகு ஆறு ரக்காத்து தொழுவாங்க தபிக்ல மகரிப்பு பிறகு தபிக் ஜமாத்தில் இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா மகரிப்பு முடிஞ்சவங்க ஆறு ரக்கா தொழுவாங்க அதுக்கு பேர் அவ்வாபின் தொழுகைன்னு பேரை வச்சிருக்காங்க அந்த மாதிரி ஒரு அதிஸ் இருக்குன்னு சொன்னா அந்த அதுக்கு ஆதாரம் கிடையாது அவ்வாபின் தொழுகைக்கு உள்ள எல்லா ஹதீஸுமே பலவீனமான ஹதீஸா இருக்கிறது அவ்வாபின் தொழுகைக்கு வந்து ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இல்லை அவ்வாபின் தொழுகை உண்டாங்கிறதுக்காக வேண்டி ஆர்டிக்கலும் போட்டாச்சு அதில் உங்களுக்கு அவண்டி போட்டிருக்கு என்ன செய்யுங்க அதை எடுத்து போட்டு விட்டுருவோம் அவ்வாபின் தொழுகையை பற்றி வரக்கூடிய ஹதீஸில் என்னென்ன குறைகள் இருக்கிறது தஸ்மீ தொழுகை பலவீனம் என்பதற்கு இப்போ ஆர்டிக்கல் போட்டு விட்டுருவோம் கொஞ்ச நேரத்தில் அவ்வாபின் தொழுகை என்று இருக்கிறான்னா ஹதிஸ இருக்குது அது பலவீனமான ஹதீஸ் அதனுடைய ஆதாரத்தை நம்ம அதில் எழுத்தாக நீங்கள் என்ன செய்யுங்க அதை பார்த்துக்குறேங்க இஸ்ராக்கு தொழுகை இருக்கு கேட்டிருக்காங்க ரெண்டாம் நாளாண்டு கேட்குறாங்க இஸ்ராக்கு தொழுகையும் கிடையாது இஸ்ராக்குன்னா என்னன்னு கேட்டால் சுபு தொழுத பிறகு அந்த சூரியன் ஒரு இருபது நிமிஷம் ஆன பிறகு எந்திரிச்சு தொழுவாங்க இஸ்ராக்கு தொழுகைன்ட்டு அந்த இஸ்ராக்குங்கிற பேர்ல ஒரு தொழுகை இருக்காங்கன்னா கிடையாது லுகா தொழுகை தான் அது லுகாவுடைய நேரம் தான் அது லுகாண்டா என்னாண்டு கேட்டால் சூரியன் உதித்து ஒரு இருபது நிமிஷம் ஆன பிறகு பிறகுதான் லுகா ஆரம்பிச்சிருது அதுல இருந்து சூரியன் உச்சி வரைக்கும் அது ஒரு தான் இல்லாம லுகாங்கிற ஒரு தொலக தான் இருக்க தவிர ஒரு நேரத்துல ரெண்டு தொலகை லுகாண்டு ஒண்ணு சூரியன் மறை உதித்து இருபது நிமிஷம் கழித்து உடனே தூக்குல உட்காந்துருப்பாங்க தபிக் ஆளுங்க தொழுகு கொடுத்து உட்கார்ந்து உட்காந்துருந்து ஒரு இருபது நிமிஷம் வெயிட் பண்ணி சிராக்குன்னு தொழுத்துட்டு போவாங்க அப்படி ஒரு சிராக் தொலகைன்னு ஒரு ஹதீஸ் இருக்கா அப்படி ஒண்ணு கிடையாது லுகா தொழுகை இருக்கிறது லுகா தொலகு நீ கேட்ட நாலு நாலு தொலகையில லுகா தொலகை மட்டும் இருக்கிறது லுகா தொழுகை என்பது வந்து ரெண்டு ரெண்டு ரக்கா தொழுகார்கள் என்பதற்கு புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஆதாரம் இருக்கிறது லுகா துல்கை வந்து நாலு ரக்காத் என்பதற்கு முசனத் அகமதுல ஹதீஸ் ஆதாரம் இருக்கிறது எட்டு ரக்காத் லுகா துல்கை என்பதற்கு புகாரில் ஆயிரத்தி நூற்றி மூணாவது ஹதிசில் ஆதாரம் ரெண்டு நாலு எட்டு மூணு தொழுது கொள்ளலாம் ஆதாரம் இருக்கிறது அதுக்கு ஆர்டிக்கலும் போட்டிருக்கோம் லுகா தொலகைன்ற ஆர்டிகல் போட்டிருக்கோம் பார்த்துக்கிறேன்